அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு நான்கு மாத காலம் கடகராசி என்பதற்கு அஷ்டமச்சனியில் இறுதி கட்டத்தை கடக்க போகிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடந்த நான்கரை ஆண்டு காலமாக கண்டகச்சனி, அடுத்தது அஷ்டமச்சனி. கடகராசிக்கு கலத்தர அஷ்டமாதிபதியாகவே சனி பகவான் வருகிறார். மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு உங்களுக்கு வந்து சனி பகவானே அஷ்டமாதிபதியாகவும் வருகிறார். கடகராசி அன்பர்களுக்கு அரசு அரசியலில் கொடிகட்டி பறப்பதற்கு சனியே முதன்மை காரணமாக இருக்கிறார். அரசியல் பதவி வகிக்க வேண்டுமென்றால் தொண்டர்கள் பட்டாளம் வேண்டும். சனி பகவான் வந்து அடிமை ஆட்களை கொடுக்கக்கூடியவர், அந்த தொண்டர்களை கொடுக்கக்கூடியவர் சனி. கடகராசிக்கு அவர் வந்து கலத்தரக்காரகனாக இருக்கிறார், வாழ்க்கை துணையை கொடுக்கக்கூடியவர். பெரும்பாலும் கடகராசி என்பதற்கு நட்பு வட்டம் குறைவு தான், உறவுகளும் குறைவு தான். ஒரே உறவுகளாக இருப்பார்கள். ஆனால் வந்து உறவு வழியில் பெரும்பாலும் அந்நிய அந்நியம் கடகராசி என்பதற்கு இருக்காது. உறவுகளை விட்டு பிரிந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போய் தங்கியிருக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா வந்து சனி பகவான் வந்து கலத்தர அஷ்டமாதிபதியாக வருகிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியானார். கண்டகச்சனி அப்படின்னா கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அது வந்து எதன் வழியில்? நட்பு, உறவு, வாழ்க்கை துணை வழியில். அஷ்டமச்சனி அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஜனவரி பதினேழாம் தேதி முதல் உங்களுக்கு அஷ்டமச்சனி கடந்த இருபது மாதமாக நடந்து கொண்டிருக்கிறது. கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது ஏழரை நாட்டு சனியை விட அஷ்டமச்சனி தான் மிக கடுமையானது. அவரவர் முன் ஜென்மத்தில் செய்த கர்மாவை முழுமையாக கொடுத்து விடுவார் என்று சொல்லுவாங்க.
அஷ்டமச்சனியில் வீட்லேயே இருக்க முடியாது. வீட்டில் வந்து நிம்மதியே இருக்காது. ஏன்னா அவருடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாவது வீட்டிற்கு விழும். நாம் பேசினாலும் நல்லது சொன்னாலும் பொல்லாப்பாக தான் விழும். யாரும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. நம்முடைய கருத்துக்களை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. கடந்த நான்கு ஆண்டு காலமாக திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், கடகராசியில் பிறந்தவர்கள் பன்னிரெண்டு வருடம் பாஞ்சு வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களாம் இருக்கிறார்கள். எல்லாம் வந்து கண்முன்னே பார்க்க முடிகிறது. கடந்த நான்கு ஆண்டு காலமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தடங்கள் தான் ஏற்பட்டிருக்கும். அந்த தடங்களும் நீங்களே வந்து ஏற்படுத்தி கொண்டிருப்பீர்கள். இது வேணாம், அது வேணாம், இப்படி வேணாம், அப்படி வேணான்னு தடைகளை நீங்களே ஏற்படுத்தி கொண்டிருப்பீர்கள். இப்போ வந்து அஷ்டமத்திலே சனி பகவான் வந்து இறுதி கட்டத்தில் இருக்கும்போது சனி பகவான் வக்கரகதியில் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை செல்லும் பொழுது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் செட்டாக இருக்கக்கூடியவர்கள், நிச்சயம் பண்ணவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கடகராசிக்கு குரு பலன் இருக்கிறது. கடந்த இருபது மாதமாக பட்ட கஷ்டம், அவஸ்தைகள், அஷ்டமச்சனியின் தொந்தரவுகள் கடகராசி என்பவர்களுக்கு குறையும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய சந்திர செவ்வாபூத்தி நடந்துச்சுன்னா கல்யாணம் பண்ண உடனே அந்த நான்கு மாத காலத்தில் பிரச்சனை பிரிவினைலாம் வரும். அல்லது இரு குடும்பங்களுக்கு நடுவில் பெரிய பகை விரோதம் ஏற்படுத்திடும். இதெல்லாம் வந்து நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து தான் போகணும். ஏன்னா வந்து முழுமையாக அஷ்டமச்சனி இன்னும் உங்களுக்கு விலகவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருக்கிறது. திருமணம் ஆனவர்கள் சண்டை போடாமல் இரு குடும்பங்களுக்கும் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் அனுசரித்து வாழ வேண்டும். இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். கடகராசிக்கு களத்தரக்காரகன் அவர் வந்து அஷ்டமத்தில் பயணம் செய்கிறார். கடகராசிக்கு மட்டும்தான் அஷ்டமச்சனி உங்களுக்கு களத்தரக்காரகனாக வருகிறார். அஷ்டமச்சனி வரும்போது கணவன் மனைவி, நண்பர்கள், உறவு வழியில் வெறுப்பு வந்துவிடும், பிரிவு வந்துவிடும். கடந்த நான்கு ஆண்டு காலமாக சந்தித்திருப்பீர்கள். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து இறுதி கட்டத்தில் செல்லும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வரும். எது வேணாலும் நடக்கலாம். நீங்கள் வந்து நிதானித்து பொறுமையை கடைபிடித்து குடும்பத்தில் நிம்மதி பெறக்கூடிய நேரகாலமாக இருக்கும். அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது தான் வயதாகுது, கால நேரம் போகுது அப்படின்னு மும்மரமாக வரன் பார்க்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க.
அஷ்டமச்சனி நடக்கும்போது தான் நம்ம ஒரு தொழில் தொடங்கணும், வியாபாரம் செய்யணும், பெரும்பணத்தை போட்டு ஏமாந்து போயிடுவாங்க. ஏன்னா அஷ்டமச்சனியில் பெரும்பணம் பெருந்தொகையை ஏமாந்தவர்கள் உண்டு. அப்படி இல்லைன்னா வண்டி வாகன விபத்தில் உடலில் மிகுந்த மோசமான நிலைக்கு சென்றவர்களாம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அந்த இறுதி கட்ட நான்கு மாத காலம் கடகராசி என்பர்கள் வண்டி வாகன போக்குவரத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். இல்லைன்னா விபத்து ஏற்படும், கை காலில் காயம் ஏற்பட்டுரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வை கடகராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. உங்கள் வார்த்தையில் உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரர்களாக இருந்தாலும் சரி, பேசுவது பணிவாக இருக்கணும். முறைச்சிக்கிட்டு முன்னாடி நின்று ஒன்று ரெண்டு வார்த்தை விட்டிங்கன்னா, தமிழில் வந்து ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ வந்து கடகராசி என்பவருடைய வார்த்தை வந்து கொல்ற மாதிரி வரும். அப்படி உங்களுடைய வார்த்தை வந்து நெருப்பு மாதிரி பாயும். வார்த்தையிலும் உங்கள் பேச்சிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அஷ்டமச்சனி உங்கள் வார்த்தையில் கடும் பகையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புண்டு. இதெல்லாம் வந்து அனுபவத்தில் எல்லோருமே பார்ப்பது தான். கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் எல்லா ராசிக்காரர்களுமே கஷ்டப்படுறது தான். நீங்கள் மட்டும் விதிவிலக்கு அல்ல. கடகராசியின் அதிபதி சந்திர பகவான். சந்திரனுக்கு சனி பகவான் வந்து கடும் பகை. மனதளவிலும் உடல் அளவிலும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருப்பீங்க. கடன் வந்திருக்கும், நோய் வந்திருக்கும், வம்பு வழக்கு வந்திருக்கும், இப்படி எவ்வளவோ அசிங்க அகுமானம்லாம் பட்டிருப்பீங்க. அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கும். நவ கிரகங்கள் ஒம்பது. கண்ணுக்கு தெரிந்த முதல் ஒளி பொருந்திய கிரகம் சூரியன். சூரியன் முதல் சனி வரை ஏழு கிரகங்களுக்கு சொந்த வீடு சொந்த ராசி உண்டு. வாரத்தில் ஏழு கிழமை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. முதல் கிரகம் சூரியன், முதல் கிழமை ஞாயிறு. கடைசி கிரகம் சனி, கடைசி கிழமை சனிக்கிழமை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சூரியனை, சூரிய உதயத்தை பார்க்கிறார்களோ இல்லையோ, சூரியன் பெயரை சொல்கிறார்களோ இல்லையோ, ஒரு மனிதனுடைய வார்த்தையிலும் பேச்சிலையும் உணர்வு பூர்வமாக சனி பகவானை நினைக்கிறார்கள். சனி பகவானை ஒரு நாளைக்கு பத்து தடவைனாச்சும் வார்த்தையால் உச்சரிக்கிறார்கள், உள் உணர்வுகள் மூலம் நினைக்கிறார்கள். சனி பகவான் தான் கர்மாக்காரகன். ஒரு குடும்பத்தில் சந்திர திசை, சூரிய திசை, குரு திசை, புதன் திசை, இப்படி வந்து இந்த திசைகள்லாம் விட்டுட்டு போயிடும். ஆனால் வந்து ஒரு குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருக்கிறார்கள் என்றால் ஏழரை நாட்டு சனியோ, அஷ்டம சனியோ, அர்த்தாஷ்டம சனியோ, கண்டக சனியோ, சனி திசையோ சனி புத்தியோ, சனி பகவான் வந்து ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து கொண்டு தான் இருப்பார். ஒருவர் மாற்றி ஒருவர், ஒருவர் மாற்றி ஒருவர். சனி திசை முடிஞ்சுன்னா சனி புத்தி வரும், சனி புத்தி முடிஞ்சுன்னா ஏழரை நாட்டு சனி வரும், அஷ்டம சனி வரும். இப்படி வந்து சனி பகவான் வந்து ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து கொண்டு தான் இருப்பார். அவரவர் உண்மையும் நேர்மையும் ஒழுக்கமாக இருந்தாலே, அவரவர் செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலை கண்ணு கருத்துமாக செய்தாலே, மற்றவர்கள் வாழ்க்கையில் விஷயங்களில் மூக்க நுழைக்காமல் மற்றவர்கள் குடியை கெடுக்காமல் இருந்தாலே சனி பகவான் வந்து யாரையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. அது வந்து ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது கண்டிப்பாக கொடுப்பார். நிலபுல அசையா சொத்துக்களை கொடுப்பார். கடகராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீங்கள் வந்து அஷ்டமச்சனியில் இறுதி கட்டமாக இருக்கிறது. நிதானித்து பொறுமையாக நீங்கள் வந்து பணிவாக பேசி நிம்மதி பெறக்கூடிய நேரகாலமாக இருக்கிறது. உங்கள் வார்த்தையிலையும் உங்கள் பேச்சிலையும் கடகராசி அன்பர்கள் கவனமாக இருங்க. சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல வருமானம், பணம் சம்பாதிக்கலாம், உறவுகள் ஒற்றுமை ஏற்படும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வசதி வாய்ப்புலாம் வரும். சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு விடாதீர்கள். சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு நான்கு மாத காலம் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து ஆட்சி பலத்தில் மிக கடுமையாக சனி பகவானுடைய இயற்கை பாவ பலன் கடகராசி என்பதற்கு மேலோங்கும். சனிக்கிழமை நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வாங்க. சனிக்கிழமை தலையில் நல்லெண்ணெய் தேய்த்து குளியுங்க. சங்கடம் தீர்ப்பாய் சனி பகவானே அப்படின்னு சனி பகவானை பணிந்து வேண்டுங்க. கடகராசி என்பதற்கு சங்கடங்கள் குறைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.